அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆனின் மத்திய பாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அத்தியாயம்தான் சூரா கஹ்ஃப். குகைவாசிகள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான படிப்பினைகளையும் வாழ்வியலுக்கு தேவையான பாடங்களையும் அல்லாஹ் அந்த கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்திலே ஒரு ஏகதேசம் ஒரு அரை ஜுசு மதிக்கத்தக்க ஒரு பாகம்தான் அது. அதிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். குர்ஆனினுடைய மத்திய பாகம் மிகச்சரியாக குர்ஆனுடைய எழுத்துக்கள் வார்த்தைகள் பிரகாரம் பார்க்கிற பொழுதும் அதிலே அது நடுவில் வந்திருக்கிறது. எண்ணிக்கையில் பார்க்கிற பொழுதும் நடுவில் வந்திருக்கிறது. பதினைந்தாவது ஜுசுவினுடைய துவக்க பதினைஞ்சாவது ஜுசுவினுடைய இறுதியில் துவங்கி பதினாறாவது ஜுசுவினுடைய ஆரம்பத்தில் அந்த அத்தியாயம் முடிகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் யார் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும், வெள்ளிக்கிழமை இமாம் மெம்பருக்கு மேலே ஏறுவதற்கு முன்னால், இமாம் மெம்பருக்கு மேலே ஏறுவதற்கு முன்னால் வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃப் ஓதக்கூடிய அத்தியாயத்தை வழக்கமாக பெற்றிருக்கிறாரோ, தஜ்ஜாலுடைய தீங்கு ஏற்படக்கூடிய அந்த நாளிலும் கூட அல்லாஹ் அவரை பாதுகாத்து விடுவான். தஜ்ஜாலின் தீங்கு என்பது நிச்சயம் ஏற்படும். உலக அழிவு நாளுக்கு முன்னால் வரக்கூடிய பெரும் அடையாளங்களில் ஒன்றுதான் தஜ்ஜால். அவன் வந்துவிட்டால் என்ன நடக்கும்? அவன் வந்துவிட்டால் கியாமத் வந்துவிட்டது என்பது அர்த்தம். அவன் வந்துவிட்டால் கியாமத் வந்து, அதுதான் அதற்கு பின்னால் ஏற்படக்கூடிய அடையாளம். சூரியன் கிழக்கிலிருந்து உதிக்கக்கூடிய சூரியன் அல்லாஹ் மேற்கிலிருந்து உதிக்க செஞ்சிருவான். மேற்கிலிருந்து சூரியன் உதிச்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு, மறுமை வந்து விட்டது. மஹ்ஷருடைய அந்த மைதானம் தான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த தஜ்ஜால் தஜ்ஜால் என்பவன் ஆகக்கூடியவன். எந்த அளவுக்கு கொடியவன் என்றால், இதை வச்சு புரிஞ்சுக்கலாம். அவனை பார்த்து காலையில் உள்ளபடியே ஈமானோடு இருந்தவர்கள், இறை நம்பிக்கை நூறு சதமானம் இருந்தவர்கள் மாலையில் அவனுடைய மாய வலையிலே சிக்கி தங்கள் ஈமானை பறிகொடுத்து விடுவார்கள். தஜ்ஜாலின் மாய வலையிலே சிக்கி தங்களை மொத்தத்தை இழந்து விடுவார்கள். மூலாதாரமாக இருக்கக்கூடிய ஈமானே போய்விடும். அந்த அளவுக்கு கொடியவன் என்று ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த தஜ்ஜாலின் தீங்கு ஒருவனுக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், வெள்ளிக்கிழமை தோறும் சூரா கஹ்ஃப் ஓதுங்கள் என்றார்கள். இது ஒரு ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கஹ்ஃப் ஓதக்கூடிய வழக்கம் பெற்றிருக்கிறாரோ அந்த வெள்ளியிலிருந்து மறுவாரம் வெள்ளிக்கிழமை வரை அவருடைய முகத்தை அல்லாஹ் ஒளிமயமாக வைத்திருப்பான், பிரகாசமான நிலையிலே அல்லாஹ் வைத்திருப்பான். அவர் முகம் பிரச பிரகாசமாக இருக்கிறது என்பது எதனுடைய அடையாளம்? உள்ளம் பிரகாசமா இருக்கிறது அடையாளம். அப்படிதானே?
உள்ளத்துல ஏதாவது கவலை கஷ்டம்னா அது முகத்துல காட்டி கொடுக்கும். என்ன கவலையா இருக்க மாதிரி தெரியுது, ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது சங்கடமா, மனக்க கஷ்டமா, ஏதாவது தான் சொல்லுங்க, ஏதாவது நம்ம பேசலாமே அப்படின்னு சொல்லி உறவுகளோ நண்பர்களோ கேட்பதை பார்க்கிறோமா இல்லையா? இப்போ உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தாக்கம் அதனுடைய வெளிப்பாடு முகத்திலையும் தெரியும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கஹ்ஃப் சூரா ஓதக்கூடிய வழக்கம் விட்டவருக்கு அல்லாஹ் அந்த வாரம் முழுக்க அடுத்த வாரம் வரை முகத்தை அப்படியே பிரகாசமாக ஜொலி ஜொலிப்பாக வைத்திருப்பான் என்றால் என்ன அர்த்தம்? ஈமான்ல அல்லாஹ் பவரை கூட்டி விட்டுருவான்றாங்க. உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையினுடைய அந்த வெளிச்சம் பிரகாசமாகிவிடும், அதனுடைய வெளிப்பாடு முகத்திலையும் தெரியும். இப்படி எக்கச்சக்கமான சிறப்புகளை கொண்டதுதான் சூரா கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயம். இன்னைக்கு வழமையா நம்ம ஃபஜர்ல ஓதிட்டு இருக்கோம். இன்னைக்கு சூரா கஹ்ஃபை துவங்கி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கும் இந்த கஹ்ஃபினுடைய அத்தியாயத்தினுடைய சில வசனங்கள் எல்லாம் நம்முடைய காதுகளிலே கேட்கும். கஹ்ஃப் சூரால எக்கச்சக்கமான செய்திகளை சொல்றான். அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். மூசா நபியும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமும் கிளம்பி போகிறார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் பயணிக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவு. அவங்களிலிருந்து சில மறைமுகமான ஞான கருத்துக்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ற நபி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் நபி கிடையாது, அவங்க ஒரு வலி, இறைநேசர். ஆனா குர்ஆன்ல சொல்லக்கூடிய நிரூபிக்கக்கூடிய ஒரு இறைநேசர், அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர் அவர். அவரிடத்துல மூசா என்கின்ற நபி கலீமுல்லா, அல்லாஹ்ட்ட பேசினவங்க, அவங்க சேர்ந்து இருக்கணும். அவங்க மூலம் சில பாடங்களை அல்லாஹ் இவங்களுக்கு சொல்லித் தரணும்னு விரும்பினான். சேர்த்து வச்சான், பயணிச்சாங்க. நீண்ட பெரிய வரலாறு. ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். மூணு விஷயத்துல மூணு இடத்துல கேள்வி கேட்டார்கள். இதுக்கு மேல நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, என்னோட நீங்க வந்து கண்டினியூவா பயணிக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் நான் இப்போ சரியான பதிலை சொல்கிறேன் என்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம்ட்ட பதில் சொன்னாங்க. அதுல மூணாவது ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல போய் இறங்கின உடனே ரொம்ப கஷ்டப்பட்டு பயணிச்சு வந்திருக்கிறாங்க. பசி, கடுமையான தாகம். அந்த ஊர் மக்கள் இந்த மாதிரி நாங்கள் முசாஃபிர், பயணிகள், நாங்கள் வெளியூர்லேருந்து வந்தோம், இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகிறோம், கஷ்டமா இருக்குது, ரொம்ப பசியா இருக்குது, எங்களுக்கு நீங்கள் விருந்தோம்பல் செய்யுங்க அப்படின்னு வாய் விட்டே கேட்டாங்க. எங்களுக்கு விருந்தோம்பல் செய்யுங்க, எங்களுக்கு பசிக்குது, பசியாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டு விட்டால் கொடுத்து விட வேண்டும். கேட்காமலேயே ஒருத்தருக்கு விருந்தோம்பல் செய்வதை மார்க்கம் வரவேற்கிறது இல்லையா? அப்படி விருந்தோம்பல் செய்யறது தான் ஒரு மனி ஒரு மனிதனின் உள்ளத்தில் ஈமான் இருப்பதற்கு அடையாளம் தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போனாங்க. அபௌ ஐயுதைஃபுஹுமா, குர்ஆன் சொல்கிறது, அந்த ஊர் மக்கள் அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்வதை விட்டு மறுத்து விட்டார்கள். அதெல்லாம் கிடையாது, போங்க போங்க, இடத்த பார்த்து வேற இடத்த கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. வெளியே வந்து ஏற்கனவே களைப்பு, சோர்வு, பயணம், பசி, வெளியே வந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரினுடைய எல்லையில ஒரு செவுரு அப்படியே கீழே விழுந்து கிடந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உட்காருங்க, இந்த செவுரை கட்டி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பார்வை பார்த்தாங்க, இதெல்லாம் ஒரு செய்தியா?
தண்ணி கேட்டோம், பச்சை தண்ணி தரல இந்த பயலுக. பசிக்குதுன்னு கேட்டோம், நம்ம என்ன வந்து ருசிக்கா கேட்டோம்? பசி கொடுமை, ஒரு வாய் சோறு தரல. இந்த ஊருக்கு போய் நல்லது செய்ய நினைக்கிறீங்க நாங்க. அது பாட்டு இடிஞ்சு கிடந்த கடந்து போகுது. யாருக்கு சொன்னமோ அவன் வந்து கட்டிட்டு போறான், நமக்கு என்ன தேவை இருக்குது, நாம ஏன் இந்த விஷயத்தை செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இதுதான் மூணாவது அவங்க வச்ச கொஸ்டின். அப்ப ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, முடிஞ்சு போச்சு, உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்குமான இந்த பயண உறவு இதோடு முடிஞ்சிருச்சு, நான் விளக்கம் சொல்றேன்னு விளக்கம் சொன்னாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நம்ம ஊருக்கு வந்தோம், யாருமே நமக்கு சாப்பாடு தரல, யாருமே நம்மளை கண்டுக்கல, பச்சை தண்ணி கூட தரல. ஆனா அந்த ஊரிலே இருக்கக்கூடிய விழுந்து கிடந்த சுவற்றை எழுப்பி நிப்பாட்ட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தல்ல, என் ரப்புடைய கருத்து. ரப்பு சொன்னா செய்கிறேன். ஏன் சொன்னா ரப்பு அப்படின்னா, அந்த சுவற்றுக்கு கீழே அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், அம்மல் ஜிதாரு ஃபகான லி குலாமைனி யதீமைனி ஃபில் மதீனதி வகான தஹ்தஹு கன்சுல் லஹுமா வகான அபூஹுமா சாலிஹா. அந்த சுவற்றுக்கு கீழே ஒரு பிரம்மாண்டமான பொற்குவியல் இருக்கிறது. அது என்ன செய்யுது அப்படின்னா, அது புதையல் இருக்குது, ஒரு பொற்புதையல் இருக்கிறது. அந்த பொற்புதையல் யாருக்கு சொந்தமானதுன்னா, எத்தீமான ரெண்டு பிள்ளைகளுக்கு சொந்தமானது. அந்த ஊர்ல இருக்கிறாங்க அந்த பிள்ளைங்க, அத்தாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது, எத்தீமான ஒரு நிலையிலே அந்த பிள்ளைங்க வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக வேண்டி அவங்க அத்தா அம்மா சேர்த்தி வச்ச ஒரு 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 தங்க புதையல் அது. அதை பாதுகாக்கணுங்கிறது அல்லாஹ்வுடைய உத்தரவு. அப்படியே நம்ம அந்த செவத்தை விட்டுட்டு போயிட்டோம்னா நாளை பின்ன யாராவது வந்து அந்த இடத்த சோத்தை சரி செய்யறன்ற போல ஏதாவது ஒன்று சரி செஞ்சு உள்ள இருக்கக்கூடிய புதையலை பார்த்து மொத்தத்தையும் அபகரிச்சிடக்கூடாது. அது ஏழை பிள்ளைகள், அனாதை பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டியது. எனவே அதை பாதுகாப்பதற்காக வேண்டி சுவற்றை அல்லாஹ் கட்டச் சென்றான். அந்த குறிப்பிட்ட நேரம் அந்த பிள்ளைகள் பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு அந்த பிள்ளைகளின் கைகளிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொண்டான். அது வரைக்கும் பாதுகாக்கணும். இப்படி சுவத்தை கட்டினாதான் இதை பாதுகாக்க முடியுங்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. எனவே கட்டச் செய்தான் என்று ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அப்படியேங்க அல்லாஹ்வுடைய உத்தரவா? பாப்பா அம்மா இறந்து போன பின்னாடியும் அவங்க சேர்த்தி வச்ச சொத்து பிள்ளைகளுக்கு போதுன்னா அதை அல்லாஹ் பாதுகாக்கிறான்னா அவங்க பாப்பா அம்மாவுடைய தன்மை என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது, நமக்கும் வருது, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்துச்சு. ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய வேத வரிகளை சொன்னார்கள். ஏன் அல்லாஹ் பாதுகாத்து கொடுக்கிறான் தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு அரவணைப்பு கார்டியன் யாருமே இல்லை, ஆனாலும் அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து பாதுகாக்கப்படுது. அல்லாஹ்வால், ஒரு அல்லாஹ்வுடைய நபியால், அல்லாஹ்வுடைய ஒரு வலியால் பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ்வின் கண்காணிப்பில் இருக்கிறது.
யாருமே இல்லையே அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம போயிட்டா நம்ம பிள்ளைகளை யார் பாக்குறது அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம பொசுக்குன்னு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நம்ம பிள்ளைகளுக்கு இதோட எதிர்காலம் என்ன ஆகுறது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அல்லாஹ் அங்க ஒரு செய்தி சொல்றான், நீங்க நல்லா இருந்தீங்கன்னா, நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா, நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா, நீங்க உள்ளபடியே இறையை பயந்தால், நீங்கள் இருந்தால் எப்படி உங்கள் சந்ததிகளை அல்லாஹ் பாதுகாப்பானோ அதை விட நீங்க இல்லைன்னா அல்லாஹ் நேரடி கண்ட்ரோல் எடுத்து உங்க சந்ததிகளை பாதுகாப்பான். சந்ததிகளை பாதுகாப்பு மட்டும் இல்ல, உங்க சொத்து பத்துகளை கூட பாதுகாத்து அவன் கையில கொண்டு வந்து சேர்ப்பான். அபூஹுமா சாலிஹா. ஏன் இந்த வேலையை நான் செய்ய சொன்னேன் என்றால், அந்த அனாதை பிள்ளைகளுடைய தாயும் தகப்பனும் நல்லவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நல்லோர்களை நல்லோர்களாக இருந்ததினாலே அவங்களோடு அந்த சொத்து முடிஞ்சிடக்கூடாது, அவங்களுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கும் போய் சேரணும். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சொல்றாங்களா இல்லையா, அவங்கெல்லாம் யார் தெரியுமா, ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்தவங்க, கால ஓட்டத்தில் அப்படியே கரைஞ்சு போயிட்டாங்க. அடுத்த ஜெனரேஷன் கூட அந்த சொத்து பத்துக்களை எல்லாம் அனுபவிக்க முடியாத சூழல் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. இன்னொரு பாகம், அடுத்த பாகம், இவங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா நல்ல நிலையில இருக்கிறாங்க, செல்வ நிலையில இருக்கிறாங்க, உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை கேட்டதும் உண்டு. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதனால நீங்க தப்பா புரிஞ்சிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் நம்ம இந்த இந்த நிகழ்வுல நமக்கு சொல்லித் தரக்கூடிய காரியம் என்னன்னா, நம்ம ஒழுக்கமா நேர்மையா உண்மையா அல்லாஹ்வை பயந்து இருந்தோம்னா நம்மிட்டு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நாம் சேர்த்து வைத்த சொத்துகள், நம்முடைய சுகங்கள் அனைத்தும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு ஷிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்கும். இங்க ஏதாவது ஒன்று கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா இந்த மாறுதலிலே, இந்த பரிமாற்றத்திலே தடை ஏற்படும் என்பதை அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்வை சொல்வதன் மூலமாக உணர்த்துகிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இது போன்ற எக்கச்சக்கமான படிப்பினைகளை தாங்கி நிற்கக்கூடிய இந்த அத்தியாயத்தை முழுமையாக உள்வாங்கக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும்.